Welcome to Sweety Fashion. So நாம இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ ஆல் டைம் ஃபேவரட்டான மங்கள்கிரி பட்டு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வெரி வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஸோ ஒரே ஒரு வீடியோ தான் போட்டு லைவ்லேயே பாதி கலெக்ஷனுக்கு மேலே சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ அவைலபிள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Katan silk சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான மெரூன் கலர் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு மெரூன் கலர். ஸோ ரொம்ப ஒரு ப்ரிட்டியான சாரீ. வேர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் வேர் பண்ணிங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி வெரி சாஃப்ட். ஸோ ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரிட்டியான சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டர் கான்செப்டில் சாரீ கொடுத்துருக்காங்க. So very soft and comfortable wear பண்ணிக்க. காட்டன் கூட இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். So beautiful collection. So இதில் ஒன் மோர் கலர். ஸோ ரொம்ப ஒரு ப்ரிட்டியான கலர். ஸோ இந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரொம்ப ரேர் கலர். ஸோ செம்ம சூப்பர்பாக இருக்கும். நல்லா ஒரு pista green with lemon yellow shade மாதிரி. இட்ஸ் பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் அண்ட் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டெம்பிள் பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. So it's very very soft and comfortable. பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். அதுவும் டூ சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான எல்லோ கலர், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, ஒரு நல்ல கிராண்டாக இருக்குது. ஸோ எல்லோ லவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மங்கல்கிரி பட்டு. ப்ரைஸ் ஆஃப் the sari பார்த்தீங்கன்னா ஹிந்திஸ் பல்லு போர்ஷன். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. டெம்பிள் பார்டர் கான்செப்டில் just four double nine two saree purchase பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மைல்டான ஸ்ட்ரைப் போ போர்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே விசிபிள் ஆகுது மெரூன் சேரீயில். பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரீன் கலர், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. க்ரீன் வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜரி ஷேட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி அந்த ஜரி ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க. மங்கலகிரி பட்டு, வாவ் செம்மையாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் கோல்ட் ஜரி ஷேட் மாதிரி it's very very pretty and கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணிக்க, சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுள். ஸோ சாரியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் வெயிட் கலெக்ஷன் தான். Price of the saree just four double nine மட்டுமே. டூ சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. The next colour. So next பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலர், ரொம்ப ப்ரிட்டியான டார்க் பாட்டில் க்ரீன் கலரில் இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது. So beautiful beautiful beautiful. எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரிட்டியான கலெக்ஷன். வாவ், இதுவும் செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு ரோஸ் கோல்டு ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ பாருங்க, ரொம்ப ரொம்ப soft, very very soft and comfortable. Wear பண்ணிக்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இன் this சாரியோட ஃபுல் வீவிங் சூப்பர் இல்லைங்களா? ஸோ வியர் பண்ணிங்கன்னா தான் இந்த சாரியோட லுக் ஆக்சுவலி ஸோ இன்னும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree price just four double nine Mangalagiri பட்டு டூ சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஓகேங்களா? அண்ட் the next சாரீங்கன்னா ஒரு சூப்பர்பான ப்ளூ கலர், ரொம்ப ஒரு ப்ரிட்டியான ஷேட், ரொம்ப அழகாக இருக்குது. So pretty. So இந்த சாரீஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் வியர் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப comfortable, very budget friendly. Just four double nine two saree purchase பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ செம்மையான ஒரு சாரீ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கேன். The next saree. So beautiful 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 collection. So handle பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா ஒரு லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ எந்த சாரீ எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லா ஒரு லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான Katan silk. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைப்ஸ் அவைலபிளாக இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ ஃபுல்லாகவே டூ சைடும் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வியர் பண்ணிக்கவும் நல்லா ஒரு லைட் வெயிட்டாக இருக்கும். So beautiful collection. So இதில் நான் லைவ்ல ஷோ பண்ணவே இல்லை, அதுக்கு முன்னாடியே இந்த கலெக்ஷன் எல்லாம் சோல்ட் ஆயிடுச்சு. So now only two sarees அவைலபிளாக இருக்குது. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு collection. Our price just five double nine. Two saree purchase பண்ணிக்கிட்டிங்கன்னா free shipping வந்துடும். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்லி டூ சாரீஸ் அவைலபிளாக இருக்கிறதுனால so in this price real wholesale price just five double nine மட்டும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ இன் this பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் நல்லா ஒரு லைட் வெயிட்டில் ஸோ உங்களுக்கு அந்த ஒரு செம்மையாக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வியர் பண்ணிக்க. It's very pretty saree. Price of the saree just just five double nine மட்டுமே. Katan silk, cotton saree மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, சில்க் saree ஃபீலே வராது. கம்ப்ளீட் காதி காட்டனோட நல்லா light weight and soft and கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டுமே. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. So new viewers please like and subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வியூவர்ஸ்க்கு ரெஃபர் ஆகும், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வர முடியும். Thank you thank you for வாட்சிங் அவர் வீடியோ.